எப்படி பார்க்கப்படுகிறது என்றால் வெற்றி பேச்சு பேச்சு அவன் ஒரு வெற்றி பேச்சுக்காரன் வெற்றி பேச்சு என்று ஒன்று இருக்கிறது பொதுவாக என் அன்பு பிள்ளைகள் என் அருமை உடன்பிறந்தார்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும் பேச்சு என்பது நம் எண்ணத்தை வெளிப்படுத்தும் கண்ணாடி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே பேசி பேசியே காலத்தை ஓட்டிட்டான் என்று சொல்வதும் உண்டு காலத்தை வென்றவர்களும் உண்டு அது ரெண்டும் உண்டு சொல் என்பது சொல்லில் உயர் சொல் தமிழ் சொல்லை அதை தொழுது படித்திரடி பாப்பா என்கிறான் பெரும்பாவளன் பாட்டன் பாரதி ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் மனதை காயப்படுத்தும் ஒரு சொல் அந்த காயத்தை ஆற்றும் ஒரு சொல் உறங்க செய்யும் ஒரு சொல் செய்யும் ஒரு சொல் உற்சாகப்படுத்தும் இப்படி சொற்களால் எவ்வளவோ மாறுதலை இந்த சமூகம் பார்த்திருக்கிறது இன்சொல் சொல் இரும்பு கதவையும் திறக்கும் என்கிறார்கள் ஆனால் காந்தியடிகள் வார்த்தைகளை நீங்கள் வாயிலிருந்து எடுத்து பேசினீர்கள் என்றால் அது கேட்பவரின் செவி வரைதான் செல்லும் ஆனால் ஒவ்வொரு சொற்களையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் இதயத்திலிருந்து எடுத்து பேசினீர்கள் என்றால் அது செவியையும் கடந்து சிந்தனைக்குள் சென்று செயல்பட தொடங்கும் என்கிறார் அப்படி இங்கே பேசியவர்களை பார்த்தேன் அவர்கள் சொல்லுகிற கருத்துக்களில் நமக்கு உடன்பாடு முரண்பாடு அந்த விவாதத்திற்கு போக வேண்டியதில்லை தாங்கள் எடுத்துக்கொண்ட கருத்தை வெளிப்படுத்துகிற ஆற்றலில் அவர்கள் மேலோங்கி இருந்தார்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை வாதத்தை எடுத்து வைப்பவன் சரி தவறு தான் கொண்ட கொள்கையில் எடுத்து வைத்த வாதத்தில் சரியாக இருக்கிறானா அதுதான் அவனுடைய திறமைக்கு சான்று ஒருவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னால் அதை வைத்து அவனுடைய அறிவை கணக்கிட முடியாது மதிப்பிட முடியாது என்கிறான் ஒரு கேள்வி எழுப்பினால் அதற்கு பதிலாக அவன் மற்றொரு கேள்வியே பதிலாக தருவானையானால் அவன் தான் ஆக சிறந்த அறிஞன் என்கிறான் அப்படி இங்கே பேசிய ஆற்றல்களை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் இங்கே எல்லாம் நாம் ஆழ்ந்து கவனித்தேன் அதிகப்படியாக ஆங்கில சொற்களை பயன்படுத்தாமல் பேசினார்கள் இளைய தலைமுறை பிள்ளைகள் நாளைய நம்பிக்கை நாற்றுக்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலையெல்லாம் எடுத்து சொல்லி பேசினார்கள் அப்போது என் இலக்கியம் செத்துப்போய் உடலில் இன்னும் உயிர்ப்போடுதான் இருக்கிறது என்ற நம்பிக்கையை தந்தார்கள்